அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. முன்னை உலகம் ஈன்ற முதல்வியே தேவியே, முன்னை உலகம் ஈன்ற முதல்வியே தேவியே, இன்னல்கள் எம்மை விட்டே கிட வந்த பேர், இன்னல்கள் எம்மை விட்டே கிட வந்த பேர், அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. பரமனருள் வடிவான பராசக்தி, பரமனருள் வடிவான பராசக்தி, பயங்கர ரூபி ஓம் காளி பரமேஸ்வரி, அமரமதளித்திடும் அமுதுடனே பிறந்த, அமரமதளித்திடும் அமுதுடனே பிறந்த, அமலையும் கலை மகளாகிய தேவியும், அமலையும் கலை மகளாகிய தேவியும், பகவான் Ramakrishna பாத பங்கய மமர், பகவான் Ramakrishna பாத பங்கய மமர், ஜகமே பணியும் சர்வ சக்தியும் நீயே என், ஜகமே பணியும் சர்வ சக்தியும் நீயே என் அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே.
ஸ்தாபகாய சர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நம. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ம் ஜெயகுரு பாதபத்மே தயோஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரே சச்சி சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரி. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜே சர்வதா சர்வதாஸ்மாகம் சலீம் சனீங்கிரியா. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகளை குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் குருஷேத்திரம் என்ற இடத்தில் போர் தொடங்கி நடந்து கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 11, 12வது நாள் போரை எட்டியது. அந்த சமயத்தில் துரியோதனன் பார்த்தான், பீஷ்மருக்கு பிறகு ஒரு நல்ல தலைவர் வேண்டும், சேனாதிபதியாக ஒருவரை நியமிக்க வேண்டும் என்று நினைத்தான். கர்ணனுடைய ஆலோசனைப்படி துரோணரை நியமித்தார். துரோணர் அவருக்கு அவ்வளவு பெரிய பதவி கொடுத்தவுடன் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவர் துரியோதனனிடம் ஒரு வரத்தை கேட்க சொன்னார். துரியோதனன் சொன்னார், ஐயனே, தாங்கள் எனக்கு வரம் தருவதாக இருந்தால் நாளைய தினம் நடக்கக்கூடிய போரில் சூரியாஸ்தமனத்திற்கு முன்னால் தருமனை பிடித்து வாருங்கள், கைதியாக பிடித்து வாருங்கள் என்று சொன்னார். இதனால் துரியோதனனுடைய கபட எண்ணம் அவருக்கு விளங்கிவிட்டது. வேறு வழி அல்ல, வரம் கொடுப்பேன் என்று சொல்லிவிட்டு வரம் கொடுக்காமல் இருந்தால் எப்படி? எனவே அரை மனதுடன் ஒத்துக்கொண்டார். போர் துவங்கி நடந்து கொண்டிருந்தது. இவர் நினைத்தது போல் தருமனை கைப்பற்றுவது அவ்வளவு பெரிய விஷயம் அல்ல. ஏனெனில் கௌரவர் படையில் பல வீரர்கள் பஞ்சபாண்டவர்களுக்கு சாதகமாக இருந்தார்கள். பல ஒற்றர்கள் அதில் கௌரவ படையினுடைய வேடம் தரித்து இருந்தார்கள். அந்த ஒற்றர்கள் வந்து தருமரிடம் சொன்னான், தருமா, உன்னை கொல்வதற்கான திட்டம் வகுத்து கொண்டிருக்கின்றார்கள். துரியோதனன் உன்னை கபட வழியில் கைது செய்து மீண்டும் 12 ஆண்டு காலம் காட்டிற்கு செல்வதற்காக பகடை விளையாட்டு விளையாடி உன்னை தோற்கடித்து மீண்டும் உன்னை துரத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து கொண்டிருக்கின்றான். உன்னுடைய குரு அவனுக்கு வரத்தை கொடுத்திருக்கின்றார், உன்னை பிடிப்பேன் என்று சொல்லி. எனவே நாளைய தினம் நீ ஜாக்கிரதையாக இருந்து கொள் என்று சொல்லி சொன்னார்கள். அர்ஜுனன் அதை கேள்விப்பட்டதும் மிகுந்த வருத்தமுற்றார். தன்னுடைய குரு பிறப்பில் ஒரு பிராமணர், தர்ம நெறி தெரிந்தவர். அவர் அதர்மத்திற்கு இப்படி செல்கின்றாரே, அதர்மத்திற்கு உதவியாக இப்படி ஒரு வரத்தை கொடுத்திருக்கின்றார்களே, இந்த அதர்மத்திற்கு சாதகமாக இவரெல்லாம் இதுவரை நான் இவரையெல்லாம் ஒரு பெரிய மனிதன் என்று நினைத்து கொண்டிருந்தேன், அவரிடமும் இப்படிப்பட்ட கீழான பண்புகள் இருக்கின்றன, சாதாரண மனிதனிடம் இருக்கின்ற கீழான சிந்தனைகள் அவரிடமும் இருக்கின்றன என்று சொல்லி வேதனைப்பட்டான். அடுத்ததாக என்ன செய்தான் என்றால், இந்த ஒற்றர்கள் கொண்டு வந்த செய்தியை கிருஷ்ணனுடன் அவன் பகிர்ந்து கொண்டான். அவனுடைய கிருஷ்ணனுடைய ஒரு ஆலோசனைப்படி தருமனுக்கு அதிகமாக பாதுகாப்பிற்கான ஏற்பாடுகளெல்லாம் செய்யப்பட்டது. இந்த சூழ்நிலையில் அடுத்த நாள் போர் தொடங்கும் போது கௌரவர்கள் சகட வியூகத்தில், அதாவது வண்டி வடிவத்தில் படையை மாற்றி நிறுத்தி இருந்தார்கள். இதை பார்த்த சேனாதிபதி திரஷ்டத்யும்னன் அவன் பாண்டவர் படைகளை கிரௌஞ்ச வடிவம், அதாவது பறவை வடிவத்தில் நிறுத்தி இருந்தார்கள். அந்த பக்கம் பார்த்தால் சகட வண்டி வடிவம், அதாவது சகட வியூகம் வண்டி வடிவம். இந்த பக்கம் பார்த்தா பறவையினுடைய வடிவம், கிரஞ்ச பறவையினுடைய வடிவத்தில் நிறுத்தி இருந்தார்கள். இவரை பாதுகாக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பை அபிமன்யு போன்றவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். திருஷ்டத்யும்மன், அபிமன்யு போன்றவர்கள் ஏற்றுக்கொண்டிருந்தார். அன்றைய தினம் போரில் வந்து பார்த்தால் அபிமன்யு கடோர்கஜனுடைய கை ஓங்கி இருந்தது. கடோத்கஜன் நம்ம சொன்னோம், அவன் பெரிய மாயாவி, மந்திர சக்தி உடையவன், நினைத்த நேரத்தில் நினைத்த உருவத்தை எடுக்கக்கூடியவன், நினைத்த வேகத்தில் அவன் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்லக்கூடியவன். அப்படிப்பட்ட அநேக சக்திகளை உடையவன் பீமனுடைய மகன்.
அந்த போரில் எல்லோரும் கடோற்கஜனை பார்த்து சாதாரண வீரர்களெல்லாம் பல மைல் தூரத்தில் ஓடிவிடுகின்றார். உயிர் தப்பினால் போதும் என்று ஓடிவிடுகின்றார். துரியோதனனுக்கு படையை ஒருங்கிணைத்து ஒழுங்குபடுத்துவதே பெரிய கஷ்டமாக போய்விட்டது. அவனும் கடோற்கஜனை பார்த்து பயந்தான். கௌரவர் படையில் ஏராளமான அழிவுகள், பயங்கரமான அழிவுகள். அபிமன்யு ஒரு புறம் படைக்கு உள்ளாக சென்று துடைத்து தள்ளி கொண்டிருந்தான். அபிமன்யுனுடைய ஆற்றலை பார்த்து துரோணாச்சாரியார் வியந்து போனார். அதே சமயத்தில் துரியோதனனும் அபிமன்யுனுடைய ஆற்றலை பார்த்து வியந்து போனார். ஏனென்றால் அருமையான பயிற்சிகளை அபிமன்யு பெற்றிருந்தார். அர்ஜுனனுக்கு நிகராக அர்ஜுனனை போன்ற ஆற்றல் வடிவத்தில் அவன் செயல்பட்டான். அனைவரும் அந்த போரில் புறமுதுகு காட்டி ஓடச் செய்தான். இவர்கள் இங்கே திருஷ்டத்யும்னன் போன்றவர்கள் தருமனை பாதுகாத்ததால் துரோணாச்சாரியாருக்கு ஒன்றும் செய்ய முடியவில்லை. ஏனென்றால் திருஷ்டத்யும்னன் இருக்கக்கூடிய இடத்தில் துரோணாச்சாரியார் செல்வதில்லை. ஏனென்றால் அவனுடைய கை வழியாகத்தான் தனக்கு மரணம் என்ற ஒரு வாக்கு இருந்தது. எனவே அந்த மரணத்திலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும், இன்னும் சில நாட்கள் தான் போர் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு துரோணாச்சாரியார் திருஷ்டத்யும்னன் இருக்கக்கூடிய இடத்திற்கே செல்லவில்லை. இது தர்மனை பாதுகாப்பதற்கு ஒரு வழியாக அமைந்து விட்டது. அன்றைய மாலைய நேரம் போர் முடிந்தது. துரியோதனன் மிகவும் வேதனைப்பட்டான். ஏனென்றால் தர்மனை கைது செய்ய முடியவில்லை. அவன் ஓடி சென்று துரோணாச்சாரியாரிடம் சென்று கேட்கின்றான், குருவே, தாங்கள் வரம் வேறு தந்திருந்தீர்கள், தாங்கள் தந்த வரத்தை ஏன் நிறைவேற்ற உங்களால் முடியவில்லை? அருமையான வாய்ப்பிருந்தும் தாங்கள் திருஷ்டத்யுமனுக்கு பயந்து வேறு பக்கமாக சென்று விட்டீர்கள் என்றெல்லாம் வாயில் வரக்கூடிய விஷயத்தை அவன் பேசி கொண்டிருந்தான். அப்பொழுது துரோணாச்சாரியாருக்கு பயங்கரமான கோபம் வந்தது. அவர், சற்று பொறுமையாகியிரு, நான் என்னை ஆலோசிக்க விடு, நீ நினைப்பது போன்று அர்ஜுனனுடைய அண்ணனான தருமனை எளிதில் அதாவது சிறைபிடிப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. அர்ஜுனனுக்கு நிகரான ஒரு வீரன் அங்கே இருக்கின்றான், அபிமன்யு. அவன் அவனை பாதுகாத்து கொண்டிருக்கின்றான். இரண்டாவது, திருஷ்டத்யும்னன் இருக்கக்கூடிய பகுதிகளில் நான் செல்வதில்லை, எனவே சற்று பொறுமையாகியிரு, நாளைய தினம் பார்க்கலாம் என்று சொன்னான். அடுத்த நாள் 12வது நாள் போர். அந்த போரில் துரியோதனனுடைய தூண்டுதலுக்கு ஏற்ப திரிகர்த்த மன்னன், திரிகர்த்த நாட்டைச் சேர்ந்த மன்னன், அவனுடைய பெயர் சுசர்மன். அவனுக்கு 4 சகோதரர்கள். அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், அர்ஜுனனுடைய பார்வையை வேறு பக்கமாக திருப்ப வேண்டும், அர்ஜுனன் வேறு பக்கமாக போர் செய்ய சென்று விட வேண்டும். அப்பொழுதுதான் துரோணாச்சாரியாரால் இவரை ஈஸியாக, தர்மனை ஈஸியாக கைது செய்ய முடியும், எளிதில் கைது செய்ய முடியும். எனவே துரியோதனனுடைய ஆலோசனைப்படி திரிகர்த்த மன்னன் சுசர்மன், அதாவது அந்த அர்ஜுனன் முன்பு தோன்றி தன்னுடன் போர் செய்யுமாறு அழைத்தார். ஒரு வீரனுக்கு எது அழகு என்றால், இந்த மாதிரி போர்க்களத்தில் இன்னொருவன் அழைக்கும் பொழுது அவனுடன் போர் செல்வது. ஆனால் இதெல்லாம் விதி செய்யக்கூடிய சில மாற்றங்கள். அவன் தென் திசையை நோக்கி அழைத்தான், இவனும் தென் திசையை நோக்கி சென்றான் அர்ஜுனன். அர்ஜுனனுடன் மோதுவதற்கு மிகப்பெரிய படையோடு சுசர்மன் காத்திருந்தான். அங்கு பெரிய மோதல் நடந்தது. அந்த மோதலில் அர்ஜுனனை தாக்கு பிடிக்க முடியாமல் சுசர்மனுடைய 4 சகோதரர்களும் கொல்லப்பட்டார். அந்த சகோதரருக்கு பாதுகாப்பாக இருந்த படைகள் அனைத்தும் அழிக்கப்பட்டது. சுசர்மன் புறமுதுகு காட்டி ஓடி தப்பித்தால் போதும் என்று அந்த இடத்திலிருந்து சென்றார். அவன் அன்றைய தினம் போருக்கு வரும்போது ஒரு பெரிய விரதத்தை எடுத்திருந்தான். அந்த விரதத்துக்கு பேர் சம்சப்தக விரதம். சம்சப்தக விரதம் அதாவது எதிரியை கொல்ல வேண்டும் அல்லது அல்ல என்றால் எதிரியின் கையால் அழிவை தேடிக்கொள்ள வேண்டும். ஆனால் அவன் விரதத்திலிருந்து தப்பிவிட்டான். என்ன செய்தான் என்றால், அந்த விரதத்தில் அர்ஜுனனுக்கு நிகராக போர் செய்து அழிந்திருக்க வேண்டும். தன்னுடைய தம்பிமார்களை அழிய விட்டு இவன் உயிர் தப்பினால் போதும் என்ற நிலையில் அங்கிருந்து ஓடிவிட்டான். பொதுவாக கௌரவர் படையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் அந்த மாதிரி தான். ஒன்றை சொல்வார்கள், மற்றொன்றை செய்வார்கள்.
அர்ஜுனன் பார்த்தான், இவன் புறமுதுகிட்டு ஓடுகின்றான், நாம் இந்த தென் திசையிலிருந்து மீண்டும் வடதிசை நோக்கி வரலாம், அங்கே இந்த தருமனுடைய நிலை என்னவோ தெரியவில்லை என்று சொல்லி பயந்து கொண்டு ஓடி இங்கே வருகின்றான். அங்கே தருமன் வந்து பத்திரமாக பாதுகாக்கப்பட்டிருந்தான். தருமனை பிடிப்பதற்காக துரோணாச்சாரியார் ரொம்ப கஷ்டப்பட்டார். மிகுந்த சிரமத்தை எடுத்துக்கொண்டார். அநேக அஸ்திரங்களை அனுப்பினார். அஸ்திரங்கள் அனைத்தையும் சத்யஜித் என்ற ஒரு மன்னன் தருமன் முன்பு நின்று போர் செய்து அவருடைய அஸ்திரத்தை செயலிழக்க செய்தார். அவன் வேறு யாருமல்ல, துருபத மன்னனுடைய சகோதரன். அவன் பயங்கரமாக துருபதனை போன்று சக்தி வாய்ந்தவன். அவனுடைய ஆற்றலுக்கு துரோணாச்சாரியாரால் ஈடு கொடுக்க முடியவில்லை. அன்றைய தினம் வந்து என்ன செய்தான் என்றால், ஒன்றும் செய்ய முடியாமல் இவர் துரோணாச்சாரியார் அப்படியே பின்வாங்க சென்றார். ஏனென்றால் சூரிய அஸ்தமனமும் அப்பொழுது நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் கடைசியாக ஒரு வாய்ப்பு, சத்யஜித்தை மேல ஒரு சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை துரோணாச்சாரியார் ஏவினார். நீதானே அவனை பாதுகாத்து கொண்டிருக்கின்றாய், நீ அழிந்து போய் என்று. அப்புறம் கடைசியாக சூரிய அஸ்தமனம் நடக்கப்படும் பொழுது சத்யஜித் வீரனாக மடிந்து கீழே விழுந்தார். அந்த இடத்தில் ஓடி வந்தான் திருஷ்டத்யும்னன். அவனை பார்த்து கொண்டு நேராக சென்று விட்டார் துரோணாச்சாரியார். அன்றைய தினம் யுத்தம் முடிந்து விட்டது. துரியோதனனுக்கு அன்றும் ஏமாற்றம். அவன் என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவன் துரோணாச்சாரியாரை அழைத்தான். குருவே, தங்களால் இதை நிறைவேற்ற முடியவில்லையே, ஏன் என்று கேட்டான். அவன் கேட்டதை பார்த்து அவன் சொன்னான், துரியோதனா, பாண்டவர்களை நீ சாதாரணமாக நினைத்து கொண்டிருக்கின்றாய். அர்ஜுனனுடைய வீரம் எது என்பதை பற்றி உனக்கு ஏற்கனவே தெரியும். அவனுடைய மகன் அவனை போன்று பெரிய வீரனாக இருக்கின்றான். இவர்களையெல்லாம் சமாளிப்பது என்பது என் ஒருவனால் எவ்வளவு சிரமம் என்பதை நீ போர்க்களத்தில் பார்த்திருப்பாய். இருப்பினும் உனக்கு ஒரு நல்லது செய்கிறேன். நான் ஒரு கவசத்தை உனக்கு தருகின்றேன். அந்த கவசத்தை நீ அணிந்து கொள். இந்த கவசம் மந்திர கவசம். இந்த கவசத்தை தாண்டி அம்புகள் உன்னை தொலைக்காது என்று சொன்னதும் துரியோதனனுக்கு ஒரு சந்தோஷம். ஏனென்றால் அவன் கொஞ்சம் தன்னை பாதுகாக்க வேண்டும் என்று நினைப்பவன்.
எப்படியாவது ஆட்சியை பிடிக்க வேண்டும், சக்கரவர்த்தி ஆக வேண்டும் என்பதுதான் அவனுடைய லட்சியம். யார் செத்தாலும் பரவாயில்லை, தான் உயிருடன் இருக்க வேண்டும் என்பது அவனுடைய லட்சியம். எனவே அவன் சந்தோஷத்தோடு குருவை வணங்கி அந்த கவசத்தை வாங்கி கொண்டு சென்று விட்டான். மறுநாள் 13வது நாள் போர் தொடங்கியது. அங்கே பயங்கரமான போர் நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே அஸ்வத்தாமன் இருக்கின்றான். அவனை சமாளித்து கொண்டு திருஷ்டத்துமன் இருக்கின்றான். இப்படி ஒருவரை ஒருவர் வலிமையான ஒன்று சேர்ந்த வீரர்கள் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டிருக்கின்றார். இதற்கிடையில் பீமன் வேறு பயங்கரமாக கதையை வைத்துக்கொண்டு ஏராளம் வீரர்களை கொண்டு குவித்து கொண்டிருந்தான். பீமன் ஒரு பெரிய யானைக்கு சமமாக அங்கே தென்பட்டான். அப்போ துரியோதனன் பார்த்தான். அவனுடைய ஆலோசனைப்படி ஒரு பெரிய யானை படை பீமனை நோக்கி அனுப்பப்பட்டது. இப்போ பீமனுக்கு ஒரே தடுமாற்றம், என்னடா இது பெரிய யானை படை தன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றதே என்று சொல்லி. இந்த யானை பட்டாளத்தை அனுப்பி வைத்தவன் துரியோதனன். இவன் ஒவ்வொரு யானையாக சமாளித்துக் கொண்டிருக்கின்றான் பீமன். ஏராளம் யானைகள் வரும் பொழுது அவன் என்ன பண்ணுகின்றான் என்றால் ஒரு அதர்மமான காரியத்தை செய்கின்றான். அவன் வில் அம்பை எடுத்து யானையினுடைய மர்மஸ்தலத்தை நோக்கி அம்பை எய்கின்றான். யானையினுடைய மர்மஸ்தலத்தில் அம்பு பட்டவுடன் யானைகள் கலங்கி அது மீண்டும் கௌரவ படைகளை, அதாவது வாழைமர தோப்பில் யானை புகுந்தா எப்படி, இதே மாதிரி வந்த யானைகள் மர்மஸ்தனத்தில் அடிபட்டவுடன் கதிகலங்கி போய் திருப்பி ஓட ஆரம்பிக்கின்ற. துரியோதனன் பார்த்தான், ஆகா, ஓடக்கூடிய யானைகள் நமது வீரர்களையே கொன்று விட்டளவா செய்கின்றது என்று சொல்லி அவன் ரொம்ப வேதனைப்பட்டான். வேற வழி இல்லாம என்ன பண்ணான்னா, ஒரு பெரிய வீரன், அவன் பேரு பகதத்தன், அவன் ஒரு நாட்டுக்கு அரசன். அவன் ஒரு சுப்ரதீகா என்ற ஒரு பெரிய தெய்வ யானை, தெய்வாம்சம் பொருந்திய யானை, அந்த யானையின் மீது அவன் இருந்து போரிட்டால் அவன் வெற்றி பெறுவான். அந்த மாதிரி பகவதத்தன் என்ற ஒரு மாவீரனை அவன் பீமனுக்கு நேராக அனுப்பி வைத்தான். அந்த யானை வரும் பொழுது பீமன் நிறைய போர்க்களத்தில் நிறைய யானையின் மீது ஏறி இருக்கக்கூடிய வீரர்களை எல்லாம் அடித்து வீழ்த்து கொண்டிருந்தான். தூரத்தில் இருந்து ஒரு நிமிட நேரம் அந்த யானை பீமனை பார்வையிட்டது. நம்முடைய யானைகளெல்லாம் கதிகலங்கி செல்வதற்கு காரணம் பீமன் தான். அதனால நாம பீமனை கொல்ல வேண்டும் என்று யானை நினைத்தது. இவன்தான் நமக்கு தேவையானவன், இவனை கொன்று விட்டால் நாம் வென்று விடுவோம் என்று யானை, அவ்வளவு புத்தி கூர்மை உடைய யானை.
அந்த யானை நேராக பீமனை ஓடி வந்தது. பீமனை மிதிப்பதற்காக சென்றது. அவன் அதனுடைய கால்களுக்கு இடையில் சென்று விட்டான். திருப்பி தப்பித்து கொண்டான். திருப்பி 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 அந்த யானை இவனை தாக்கும் பொழுது இவன் பார்த்து கொண்டான், இது கொஞ்சம் தெய்வாம்சம் பொருந்திய யானை, என்ன செய்வது என்று அவனுக்கு தெரியவில்லை. மேலே இருக்கக்கூடிய பகதத்தன் வேற ஈட்டியை பீமன் மீது எய்து கொண்டிருக்கின்றான். பீமன் பார்த்தான், நேராக அதனுடைய நான்கு கால்களுக்கு இடையில் சென்று அதனுடைய மர்மஸ்தலத்தை தன்னுடைய கதையால் ஓங்கி அடித்தான். இருப்பினும் அந்த அடியை வாங்கி கொண்டு யானை சுற்றி கொண்டு வந்தது. பீமனும் நடுவில் சுற்றி கொண்டே இருந்தான். யானை குனிந்து பீமனை தூக்க முடியவில்லை. அவன் அதனுடைய கைகளில் மாறாமல் மணிக்கணக்காக இந்த மாதிரி பீமனுக்கும் அந்த யானைக்கும் இடையே பெரிய சண்டைகள் நடந்து கொண்டிருந்தது. அந்த சமயத்தில் இந்த விஷயத்தை தூரத்திலிருந்து இவன் பார்த்து கொண்டிருந்தான். அர்ஜுனன் பார்த்து கொண்டிருந்தான். இந்த யானை பெரிய பிரச்சனையை செய்கின்றது. யானை வந்தது மட்டுமில்லாமல் பீமனுடைய தேரை சுக்கு நூறாக உடைத்து விட்டது. அபிமன்யுனுடைய தேரை தூக்கி தூர வீசி உடைத்து விட்டது. ஒவ்வொரு பெரிய பெரிய வீரர்களுடைய தேர்களையெல்லாம் அது நொறுக்கி தள்ளியது. தூரத்திலிருந்து அர்ஜுனன் பார்த்தான். இதை தொலைக்காமல் இருந்தால் வேறு வழி இல்லை என்று சொல்லி நேரடியாக யானையினுடைய மர்மஸ்தலத்தில் இல்லை, அதற்கு மேலாக வயிற்று பகுதியை தாக்கக்கூடிய இடத்தில் ஓர் அம்பை எய்தான். தெய்வீக சக்தி வாய்ந்த அம்பை எய்தான். யானைக்கு பயங்கரமான அடிபட்டது. அந்த சென்ற அம்பு அதனுடைய இதயத்தை இரண்டாக பிளந்தது. ஆறு போன்று இரத்தம் கீழ் நோக்கி வந்தது. இருப்பினும் அந்த யானை அதை வாங்கி கொண்டு பல வீரர்களை கொன்று குவித்து கொண்டிருந்தது. இதற்கெல்லாம் காரணமாக இருந்த பகதத்தனுடைய கழுத்தை நோக்கி ஒரு அம்பை எய்தான். கழுத்து துண்டாக சென்றது. அப்போ துரியோதனன் நம்பியிருந்த பகதத்தன் ஒழிந்தான். பகதத்தனும் அவனுடைய தெய்வீக அதாவது இயல்பு வாய்ந்த அந்த யானையும் நொறுக்கப்பட்டது. இவன் நேராக துரோணாச்சாரியாரிடம் வந்து திட்டுகின்றார். நீங்க உங்களால இந்த சாதாரண விஷயத்தை கூட செய்ய முடியவில்லை, ஒருத்தனை கைது செய்ய முடியவில்லை என்றெல்லாம் திட்டிக் கொண்டிருந்தான். அப்பொழுது அவர் துரியோதனனை பார்த்து சொன்னார், துரியோதனா, நீ சென்று அர்ஜுனனை வேறு திசைக்கு அனுப்பிவிடு. அர்ஜுனன் அம்பை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை நான் இழந்து விட்டேன். நீ அதனால் நேராக அவனை வேறு பக்கம் இழுத்து செல். நாம் இவனை ஈஸியாக எளிதில் கைது சென்று விடலாம் என்று சொல்லி சொன்னார். அதற்குள் அன்றைய தினம் அந்த சூரியன் மறைந்ததால் அந்த போர் நின்றது. 13வது நாள் போர் தொடங்கும் போதே இவனை பார்த்து சொல்லுகின்றார், துரியோதனனை பார்த்து, துரியோதனா, நான் சொன்னபடி அர்ஜுனனை நீ வேறு பக்கம் இழுத்துச் செல். அவனை வேறு பக்கம் அழைத்து செல்வதற்கு சுசர்மன் என்ற ஒரு அரசன் இருக்கின்றான். அவன் ஏற்கனவே அர்ஜுனனிடம் யுத்தம் செய்தவன், அவனை இழுத்துச் செல்ல செல். சுசர்மன் நேராக வந்தான். 13வது நாள் அர்ஜுனனை அழைத்தான். அர்ஜுனன் அவனை நோக்கி சென்றான். அதற்குள் துரோணாச்சாரியார் வீரர்களை எல்லாம் பத்ம வியூகத்தில் நிறுத்தியிருந்தார். பத்மம் என்றால் தாமரை, தாமரை வடிவத்தில் வீரர்களை நிறுத்தியிருந்தார். இதை தர்மன் பார்த்தான். தர்மன் இந்த மாதிரி ஒரு யுத்த முறையை அதுவரை பார்த்ததே இல்லை, அது மாதிரி ஒரு பயிற்சியை அவன் பெற்றதில்லை. என்ன செய்வது என்று தெரியவில்லை. அந்த பத்ம வியூகத்திற்குள் செல்வதற்கு இரண்டு பேருக்கு தான் தெரியும். ஒருவன் அர்ஜுனன், அவன் போயிட்டு திருப்பி வந்துருவான். இன்னொருவன் அஸ்வத்தாமன். அவனுக்கு அஸ்வத்தாமன் அல்ல, அர்ஜுனனுடைய மகன் அபிமன்யு. அபிமன்யுவுக்கு போக தெரியும், வர தெரியாது. இப்போ தர்மன் கதிகலங்கி போய் நிற்கிறான். இன்றைக்கு தோல்வி அடைந்து விடுவோமோ என்று இருக்கின்றான். அப்பொழுது அர்ஜுனனுடைய மகனை அழைத்தான், அபிமன்யுவை அழைத்தான். அபிமன்யு, என்ன செய்வது? அர்ஜுனன் வேறு பக்கம் போயிட்டான், இப்ப என்னை பிடித்து விடுவார்கள், எப்படியாவது நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று அபிமன்யு சொன்னான். பெரியப்பா, கவலைப்படாதீர்கள், என்னுடைய தந்தை எனக்கு பயிற்சி அளித்திருக்கின்றார், இதை உடைத்து உள்ளே செல்லக்கூடிய பயிற்சி தந்திருக்கின்றார். நீங்கள் நான் உடைத்து உள்ளே செல்லும் போது மற்ற வீரர்களை அது வழியாக அனுப்புங்கள் என்று சொல்லி தர்மனும் சரி என்று ஒத்துக்கொண்டான். இந்த பத்ம வியூகத்தை மிக அற்புதமாக உடைத்து கொண்டு அபிமன்யு உள்ளே செல்லுகின்றான். ஆனால் வீரர்கள் போகும் முன்னால அந்த பத்ம வியூகம் மூடிவிட்டது. தர்மனுக்கு எதுவும் செய்ய முடியாத ஒரு நிலை ஏற்பட்டது. இப்பொழுது தர்மன் கதிகலங்கி போனான். என்ன செய்வது என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பத்ம வியூகத்தை காப்பாற்றி கொண்டு முன்னால் நின்று ஜெயத்ரதன் என்ற ஒரு பெரிய வீரன் நின்று கொண்டிருக்கிறார். மொத்தத்தில் தர்மன் நினைத்தான், நான் அகப்பட்டு விட்டேன் என்று நினைத்து கொண்டு வருந்தி கொண்டு நின்றார். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் அந்த போரினுடைய முடிவை பற்றி நாம் சிந்திக்கலாம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.